ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் கண்ணன். இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு வீடியோட தான் வந்திருக்கேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1999ஆம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளிவந்த படம் படையப்பா. இப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சௌந்தர்யா, ரம்யா கிருஷ்ணன், நாசர், மணிவண்ணன், அப்பாஸ் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் நடித்து இருந்தனர். இந்த படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்து இருந்தார். இப்படம் வெளியாகி ரசிகர்களுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. மேலும் இப்படத்தில் இடம்பெற்று இருந்த அனைத்து பாடல்களும் ரசிகர்களை கவர்ந்து வசூலில் சாதனை படைத்த இப்படம் தென்னிந்திய பிலிம்பேர் விருதுகள் மற்றும் தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் வென்றுள்ளது. இன்று வரை ரசிகர்களால் கொண்டாடப்படும் படங்களில் ஒன்றாக படையப்பா உள்ளது என குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் படையப்பா படம் ரீ ரிலீஸ் செய்யப்படும் என அப்படத்தின் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். ரஜினிகாந்த் சினிமா துறைக்கு வந்து இந்த ஆண்டுடன் 50 ஆண்டுகள் ஆகும் நிலையில் அதனை கொண்டாடும் வகையில் இந்த அறிவிப்பு கே எஸ் ரவிக்குமார் வெளியிட்டுள்ளார். இதனால் ரசிகர்கள் உற்சாகத்தில் உள்ளனர். 1975ஆம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான அபூர்வ ராகங்கள் என்ற படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார் ரஜினிகாந்த். அதன் பின் கதாநாயகன், வில்லன் என இதுவரை 170 படங்களில் நடித்துள்ளார். ஓகே காய்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமான விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.